தரிசனம் ஆலய தரிசனம்.
ஆலய தரிசனம். அருள்மிகு கந்தசாமி திருக்கோவில், திருப்போரூர். தாரகாசுரனை வதம் செய்து murugan குடிகொண்ட கந்தசுவாமி திருக்கோயிலானது காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்போரூரில் அமைந்துள்ளது. திருக்கழுக்குன்றம், கல்பாக்கம், மாமல்லபுரம் முதலிய இடங்களிலிருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தூரத்தில் திருப்போரூர் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் சுமார் நானூறு முதல் எழுநூறு ஆண்டுகள் பழமையானது என்கிறார்கள். இங்கு மூலவர் murugan, அம்மன் துர்க்கை புண்ணியகாரணி அம்மன், தல விருட்சம் வன்னி மரம். இது ஆணவத்தை அழிக்கும் திருப்போரூர் murugan திருத்தலம் என்று பெயர் பெற்றது. அசுரர்களின் ஆணவத்தை விண்ணில் நின்று முருகப்பெருமான் அடக்கி ஒடுக்கிய இடமே திருப்போரூர் திருத்தலம் ஆகும். இங்கு அமைந்திருக்கும் ராஜகோபுரம் கிழக்கு பார்த்து அமைந்திருக்கிறது. உள்ளே கருவறையில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். கீழே ஒரு சிறு பீடத்தில் முருகப்பெருமான் ஜபமாலை, கமண்டலம், அபயவரத திருக்கரங்களுடன் பிரம்மசாஸ்தா வடிவில் வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிக்கிறார். கருவறையில் உள்ள மூலவருக்கு புனுகுச் சட்டம் சாத்தி கவசம், திருவாபரணம் முதலியன அணிவிக்கிறார்கள். எதிரில் யானை வாகனமும் பலிபீடமும் உள்ளன. இங்கு ஆலய உட்பிராகாரத்தில் கணபதி, தண்டாயுதபாணி, பிரம்மசாஸ்தா, துர்க்கை, அகத்தியர், நாகராஜா அமைந்துள்ளன. ஆலயத்தில் சம்ஹார முத்துக்குமார சுவாமியின் திருவடிவம் வலது காலை மயில் மேல் ஊன்றி வில்லேந்திய திருக்கோலத்தில் அமைந்துள்ளது. இந்த சம்ஹார மூர்த்தியை தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமைகளிலோ அல்லது ஆறு சஷ்டி நாட்களிலோ சிவப்பு அரளி மாலை சூட்டி பீட்ரூட் சாதம் நிவேதனம் செய்து ஆறு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் எதிரிகள் பகைவர்கள் தொல்லை விலகும் என்பது ஐதீகம்.
கோவில் வெளிப்பிராகாரத்தில் விநாயகர் சன்னதிக்கு அருகில் சனீஸ்வரர் தனி சன்னதியில் எழுந்தருளி உள்ளார். எனவே இந்த தலத்து விநாயகரையும் சனீஸ்வரரையும் கந்தசுவாமியையும் பைரவரையும் சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபமேற்றி தொடர்ந்து எட்டு சனிக்கிழமைகள் வழிபட்டு வந்தால் சகல சனி தோஷங்களும் மாந்தி தோஷமும் அகன்றுவிடும் என்று கூறப்படுகிறது. ஆலய தல மரமான வன்னி மரத்தின் அருகே வன்மீகநாதர், புண்ணியகாரணி அம்பாள், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, வன்னிமர விநாயகர் சன்னதிகள் உள்ளன. மேலும் இடும்பன், சூரியன் சன்னதிகளும் இருக்கின்றன. இந்த தலத்தில் பைரவர் நாய் வாகனம் இல்லாமல் தனி சன்னதியில் மூலவர் கந்தசுவாமியை பார்த்த வண்ணம் எழுந்தருளி இருப்பது சிறப்பு அம்சமாகும். இந்த திருக்கோவிலின் தல வரலாறு பற்றி சற்று காணலாம். முருகப்பெருமான் அசுரர்களை அழிக்க அவர்களுடன் மூன்று இடங்களில் போரிட்டார். திருச்செந்தூரில் கடலில் போரிட்டு மாயையை, அதாவது உலகம் நிலையானது என்ற எண்ணத்தை அடக்கினார். திருப்பரங்குன்றத்தில் நிலத்தில் போர் செய்து கன்மம் என்னும் வினைப்பயனை அழித்தார். இங்கு விண்ணில் போர் புரிந்து ஆணவத்தை அடக்கி ஞானம் தந்தார். இந்த திருத்தலத்தில் கந்தசுவாமி என்ற பெயரில் எழுந்தருளியுள்ளார். இந்த கோவில் ஒரு காலத்தில் மண்ணில் புதையுண்டு போனது. இந்த கோவில் சுவாமி சிலையும் ஒரு பனை மரத்தடியில் இருந்தது. மதுரையில் வசித்த சிதம்பர சுவாமியின் கனவில் தோன்றிய murugan இது பற்றி அவருக்கு தெரிவித்தார். சிதம்பர சுவாமிகள் இங்கு வந்து murugan சிலையை கண்டெடுத்து பிரதிஷ்டை செய்தார். காட்டை சீர்திருத்தி புதிய கோவில் எழுப்பினார். கந்தசுவாமியை போற்றி எழுநூற்று இருபத்தி ஆறு பாடல்கள் பாடினார். இவருக்கு இங்கு ஒரு சன்னதி உள்ளது.
பொதிகை செல்லும் வழியில் அகத்திய முனிவர் இங்குள்ள முருகனை தரிசித்துள்ளார். தாரகனுடன் போர் நடந்ததால் இந்த தலத்திற்கு போரூர், தாருகாபுரி, சமராபுரி என்ற பெயர்கள் ஏற்பட்டன. பாலதேவராய சுவாமிகள் இயற்றிய கந்தசஷ்டி கவச்சத்தில் இந்த தலத்து முருகனை சமராபுரிவாழ் சண்முகத்தரசே என குறிப்பிட்டுள்ளார். இந்த தலத்தின் சிறப்பு பற்றி பார்க்கலாம். கந்தசுவாமி சுயம்பு மூர்த்தியாக, அதாவது தானாகவே தோன்றியவர். ஆதலால் இங்கு பிரதான பூஜைகள் செய்வதற்காக ஸ்ரீ சுப்பிரமணியர் யந்திரம் பிரதிஷ்டை செய்துள்ளனர். எனவே இவருக்கு அபிஷேகம் கிடையாது. பிரம்மாவிற்கு உரிய அட்சரமாலை, கண்டிகை, சிவனைப் போல வலது கையால் ஆசிர்வதிக்கும் அபயஹஸ்த நிலை, பெருமாளைப் போல இடது கையை தொடையில் வைத்து ஊருகஸ்த நிலை என மும்மூர்த்திகளின் அம்சமாக murugan இங்கு விளங்குகிறார். கந்தசுவாமி இந்த தலத்தில் அனுக்கிரகம் செய்யும் மூர்த்தியாக அருளுகிறார். கோவிலுக்கு அருகில் உள்ள குன்றில் கைலாசநாதர், பாலாம்பிகை கோவில் உள்ளது. இவ்வாறு மலையில் சிவனும் அடிவாரத்தில் முருகனுமாக அமைந்த தலம் இது. இந்த தலத்தில் murugan சிலை கண்டறியப்பட்டபோது அது ஒரு பனை மரத்தில் செய்த பாத்திரத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த பாத்திரத்தை தற்போதும் வைத்துள்ளனர். அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம் போல இந்த பானை செல்வத்தை தருவதாக ஐதீகம். இந்த தலத்திற்கு ஆணவத்தை அழிக்கும் திருப்போரூர் murugan என்ற பெயர் வர காரணம் என்ன என்று பார்ப்போம். முருகப்பெருமான் அசுரர்களை எதிர்த்து நிலம், ஆகாயம், கடல் ஆகிய மூன்று பகுதிகளில் நின்று போரிட்டு வெற்றி கண்டார். அசுரர்களின் ஆணவத்தை விண்ணில் நின்று முருகப்பெருமான் அடக்கி ஒடுக்கிய இடமே திருப்போரூர் திருத்தலமாகும். அசுரர்களுடன் முருகப்பெருமான் போரிட்டபோது மாய வித்தைகள் மூலம் மறைந்திருந்து அசுரர்கள் போர் புரிந்தனர். இதனை தனது ஞான திருஷ்டியாலும் பைரவரின் துணையோடும் கண்டறிந்து முருகப்பெருமான் அந்த அசுரர்களை சம்ஹாரம் செய்தார். இவ்வாறு மறைந்திருந்த அசுரர்கள் முருகப்பெருமானின் கண்களில் அகப்பட்ட இடமே இன்றும் கண் அகப்பட்டு கண்ணகப்பட்டு என்ற இடமாக திருப்போரூர் அருகில் உள்ளது.
மதுரை மீனாட்சியம்மன் திருவருளால் திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோவிலை நிர்மாணித்த மகான் சிதம்பர சுவாமிகளின் திருமடம் இந்த ஊரில் அமைந்துள்ளது. சிதம்பர சுவாமிகள் மதுரையில் சங்கப்புலவர் மரபில் அவதரித்தவர். இவர் மதுரை மீனாட்சி சொக்கநாதரை அனுதினமும் உள்ளத்தில் இருத்தி தியானித்து வந்தார். மீனாட்சி அம்மனின் மீது கலிவெண்பாவும் பாடியுள்ளார். ஒரு முறை சிதம்பர சுவாமிகள் தியானத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அழகிய மயில் ஒன்று தோகை விரித்து ஆடுவதைக் கண்டு மகிழ்ந்தார். கூடவே மீனாட்சி அம்மன் தோன்றி, சிதம்பரா, மதுரைக்கு வடக்கே, காஞ்சிக்கு கிழக்கே, வங்கக் கடலோரம் யுத்தபுரி என்னும் தலம் உள்ளது. அங்கே குமரக் கடவுளின் திருவுருவம் பனைமரக் காட்டிற்குள் புதையுண்டு கிடக்கிறது. அதை கண்டெடுத்து அழகிய திருக்கோவில் நிர்மாணித்து பிரதிஷ்டை செய்து வழிபாடு நடத்து. அந்த ஆலயத்துக்கு வந்து வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் சகல நன்மைகளும் கிட்டும் என்று அருளி மறைந்தார். மதுரையிலிருந்து மீனாட்சியம்மன் காட்டிய திசையில் பயணித்து யுத்தபுரி, சமராபுரி, போரிநகர் என்றெல்லாம் அழைக்கப்படும் திருப்போரூரை அடைந்தார் சிதம்பர சுவாமிகள். அப்போது அங்கு ஒரு வேம்படி விநாயகர் ஆலயம் மட்டுமே இருந்தது. மற்ற பகுதிகள் பனமரக் காடாக காணப்பட்டது. அந்த பகுதியில் murugan திருவுருவத்தை தேடித் திரிந்தார். இறுதியில் ஒரு பனைமரத்தின் அடியில் சுயம்பு மூர்த்தியாக கந்தபெருமான் காட்சியளிப்பதைக் கண்டு மகிழ்ந்தார். சுயம்பு முருகப்பெருமானை அங்குள்ள வேம்படி விநாயகர் கோவிலில் வைத்து பூஜைகள் செய்து வந்தார். ஒரு நாள் அந்த சுயம்பு வடிவ கந்தப்பெருமானின் உருவிலிருந்து முருகப்பெருமான் தோன்றி சிதம்பர சுவாமிகளின் நெற்றியில் திருநீறு அணிவித்து சிவாய நம என்று ஓதி மறைந்தார். அப்போது சிதம்பர சுவாமிகளுக்கு ஒரு கோவிலின் தோற்றமும் அதன் ஒவ்வொரு அங்கங்களும் துல்லியமாக மனத்திரையில் பதிந்தது. இது இறைவனின் திருவருள் என்பதை உணர்ந்தவர் மனதில் தோன்றிய கோவில் தோற்றத்தையே ஆலயமாக எழுப்பும் விதத்தில் திருப்பணி ஏற்பாடுகளை செய்யத் தொடங்கினார். ஒரு முறை திருப்பணிக்காக வைத்திருந்த பொருட்களை திருடர்கள் கவர முயற்சிக்க அவர்கள் பார்வையிழந்து வருந்தினர். சுவாமிகளை வணங்கி மீண்டும் கண் பார்வை பெற்ற கள்வர்கள் தாங்கள் வைத்திருந்த பொன் பொருட்களை திருப்போரூர் ஆலய திருப்பணிக்கு கொடுத்துவிட்டு சென்றனர். அந்த காலத்தில் இந்த பகுதியை ஆண்ட ஆற்காடு நவாப் மன்னனின் மனைவி தீராத வயிற்று வலியால் அவதிப்பட்டு வந்தார். அவர்கள் சிதம்பர சுவாமிகளின் தெய்வீக சக்தியை உணர்ந்து இங்கு வந்தபோது நவாப் மனைவிக்கு திருநீறு பூச அவரது வயிற்று வலி நீங்கியது. மகிழ்ச்சி அடைந்த நவாப் திருப்போரூரில் சிதம்பர சுவாமிகள் எழுப்பும் murugan கோவிலுக்காக அறுநூற்று ஐம்பது ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கினார். கோவில் திருப்பணிகள் வேகமாக நடைபெற்று அழகிய திருக்கோவில் எழுந்தது. அதுவே இன்றைய திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோவில் ஆகும். ஆலயத்தின் தெற்கே அமைந்துள்ள திருக்குளமான வள்ளையார் ஓடை எனும் சரவணப் பொய்கையில் நீராடி கிழக்கு பார்த்த ராஜகோபுரத்தை வணங்கி உள்ளே நுழைந்தால் கருவறையில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். கீழே ஒரு சிறு பீடத்தில் முருகப்பெருமான் ஜபமாலை, கமண்டலம், அபயவரத திருக்கரங்களுடன் பிரம்மசாஸ்தா வடிவில் வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிக்கிறார். மூலவர் சுயம்பு என்பதால் இந்த சிறிய மூர்த்தியை சிதம்பர சுவாமிகள் அபிஷேக வழிபாட்டிற்காக அமைத்துள்ளார். இங்கு murugan உபதேச மூர்த்தி வடிவில் சன்னதி கொண்டு இருக்கிறார். சிவபெருமானது மடியில் தந்தையின் திருமுகத்தை பார்த்தபடி murugan அமைந்திருக்க, சிவபெருமானோ தன் குழந்தையிடம் பிரணவப் பொருளை உபதேசம் பெறும் அதி அற்புத திருவடிவே உபதேச மூர்த்தியாகும். இந்த உபதேச மூர்த்தி திருவுருவுக்கு மறிக்கொழுந்து சாத்தி நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். கல்வியில் சிறந்து விளங்கலாம். சிவாலயங்களில் அம்பாளுக்கும் பெருமாள் கோயில்களில் தாயாருக்கும் நவராத்திரி விழா சிறப்புடன் நடைபெறும். உமையவளின் மருமகள்களான வள்ளி தெய்வானைக்கும் நவராத்திரி விழா இங்கே கோலாகலமாக நடைபெறுகிறது. இந்த நாட்களில் வள்ளி தெய்வானைக்கு ஒன்பது விதமான அலங்காரங்கள் செய்யப்படும். அதே போல சிவனாரைப் போல ஐப்பசி பௌர்ணமி நாளில் முருகப்பெருமானுக்கு இங்கே அன்னாபிஷேகமும் சிவராத்திரி நாளில் இரவில் நான்கு கால பூஜையும் விமரிசையாக நடக்கிறது.
இங்குள்ள அம்பிகை புண்ணியகாரணி அம்மன் என போற்றப்படுகிறாள். கந்தசஷ்டி விழா இங்கு விசேஷமாக நடக்கும். இந்த வேளையில் கஜமுகன், பானுகோபன், சிங்கமுகன், சூரபத்மன், அஜமுகி, தாரகன் ஆகிய அசுரர்களை வதம் செய்வார். மாசி மாதத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவத்தின் போது murugan பிரம்மாவிற்கு பிரணவ உபதேசம் செய்யும் வைபவம் நடக்கும். பிரார்த்தனைகள். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள யந்திர முருகனை வழிபடுகின்றனர். மாங்கல்ய பாக்கியம் கிடைக்க வேண்டி பெண்கள் இங்குள்ள அம்மனை வழிபடுகின்றனர். இங்குள்ள முருகப்பெருமானுக்கு திரிசதி அர்ச்சனை அபிஷேகம் செய்தும் பால்குடம் எடுத்தும் அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். இந்த திருக்கோவிலை பற்றிய சில சிறப்புகளை பார்க்கலாம். தந்தை ஈசனைப் போலவே இங்கே சுயம்பு மூர்த்தமாக தோன்றியவர் கந்தபெருமான் என்கிறது ஸ்தல புராணம். எனவே மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள் இல்லை. மாறாக ஸ்ரீ சுப்பிரமணியர் யந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த யந்திரத்துக்கே அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. இந்த யந்திரத்தில் கந்த கடவுளின் திருநாமங்கள் சுமார் முன்னூற்றுக்கும் மேலாக பொறிக்கப்பட்டு உள்ளன. அப்பனுக்கே பாடம் சொன்னவன் என்றும் ஞானகுரு என்றும் முருகனுக்கு பெயர்கள் உண்டு. திருப்போரூர் முருகப்பெருமான் மற்ற தலங்களைப் போல் அல்லாமல் ஸ்ரீ பிரம்மாவுக்கு உரிய அட்ச மாலையை கையில் ஏந்தியபடி, திருமாலைப் போல இடது கரத்தை தொடையில் வைத்தபடி, சிவனாருக்கே உரிய அபயஹஸ்த முத்திரையுடன் மும்மூர்த்திகளின் அம்சமாக திகழ்கிறார். பிரளயத்தால் ஆறு முறை அழிவை சந்தித்து ஏழாவது முறை கட்டப்பட்டதாம் இந்த கோவில். அதுவே இன்றளவும் நிலைத்து கம்பீரத்துடன் காட்சி தருகிறது. இந்த ஆலயம் ஓங்கார அமைப்பில் அமைந்திருக்கிறது. சுவாமியை தரிசித்துவிட்டு வெளியேறும் போது சன்னதியிலிருந்து பார்த்தால் முன்னே தரிசித்துச் செல்பவர்களை பார்க்க முடியாதபடி அமைக்கப்பட்டு உள்ளது. எல்லா கோவில்களிலும் கோபுரத்தை கடந்து உள்ளே நுழைந்ததும் கொடிமரம் அமைந்திருக்கும். ஆனால் இங்கே கோபுரத்திற்கு வெளியே கொடிமரம் அமைந்திருக்கிறது.
திருப்போரூர் ஆலயத்தில் நவக்கிரக சன்னதி இல்லை. மாறாக கந்தசுவாமியை தரிசித்தாலே சகல கிரக தோஷங்களும் விலகும் என்பது ஐதீகம். வைகாசி விசாகமும் தைப்பூச திருவிழாவும் இங்கு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றன. விசாக விழாவில் சுவாமிக்கு திருப்பாவாடை வைபவமும் தைப்பூச திருவிழாவின் போது தெப்போற்சவமும் சிறப்புற நடைபெறும். பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் இங்குள்ள சுவாமிக்கு திருசதி அர்ச்சனை செய்தும் அபிஷேகம் செய்தும் பால்குடம் எடுத்தும் அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். முருகனை சிவ அம்சமாக வழிபடுகின்றனர் பக்தர்கள். பிரணவ மந்திர பொருள் தெரியாத பிரம்மாவை சிறையில் அடைத்தபோது முருகனே படைப்புத் தொழில் செய்தார். இதனால் இவரை பிரம்மாவின் அம்சமாகவும் வழிபடுவதுண்டு. திருச்செந்தூர் போன்ற தலங்களில் விழா காலங்களில் சுவாமி மும்மூர்த்திகளின் அலங்காரத்தில் எழுந்தருளுவார். ஆனால் இந்த திருத்தலத்திலோ கந்தசுவாமி மும்மூர்த்திகளின் அம்சமாகவே தினந்தோறும் காட்சி தருகிறார். மதுரை சிதம்பர சுவாமிகளுக்கு இங்கு சன்னதி உள்ளது. வைகாசி விசாக திருநாளில் இவருக்கு குரு பூஜை வைபவமும் விமர்சையாக நடைபெறுகிறது. அருணகிரிநாதர் திருப்புகழில் இந்த தலம் குறித்து பாடும்போது சகல வேதங்களின் வடிவம் என கந்த பெருமானை போற்றுகிறார். இதனால் முருகக் கடவுளுக்கு வேத உச்சி யாக சுவாமி என்றும் பெயர் உண்டு. எனவே கல்வியில் சிறக்கவும் ஞானம் பெறவும் கந்தனை வேண்டுகின்றனர். கந்தசஷ்டி விரத நாளில் அல்லது செவ்வாய்க்கிழமையில் கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திர நாட்களில் திருப்போரூர் கந்தவேலனை தரிசியுங்கள். வாழ்வில் நல்ல நல்ல திருப்பங்கள் உண்டாவது நிச்சயம். அனைவரும் சென்று அவசியம் தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயம்.